மது, நான் அங்கேருந்து வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு. என்னையே காணலன்னு அங்கே எல்லாரும் தேடிட்டு இருப்பாவ. நான் போயிட்டு அப்புறமா வரேன். எது நீங்கள் வீட்டுக்கு போகிறதா எனக்கு மறக்காமல் ஃபோன் பண்ணுங்க. ஆ சரி மது, போயிட்டு வரேம்மா. நான் கேட்டதுக்கு நீங்கள் பதிலே சொல்லலை. நீ கேட்ட கேள்விக்கான பதில் மதுக்கிட்டே இருக்கு, அவள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. நான் போயிட்டு அப்புறமா வரேன். சரி போயிட்டாங்க. அத்தை பார்த்து பத்திரமா போங்க. ஆ சரிம்மா. அச்சோ, அம்மா பின்னாடிலாம் நின்றுட்டு இருக்கவ. இப்போ என்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்க போறாவ. கூடவே போய் வீடு வரைக்கும் விட்டுட்டு வர வேண்டியதானே? விட்டுட்டு வரலாம் தாம்மா. ஆனால் அத்தை தான் சொன்னவள அங்கே உள்ள ஆட்கள்லாம் அவியலுக்காக வெயிட் பண்ணுதுன்னு அவிய கூட சேர்ந்தே வீட்டுக்கு போயிடுவாவ. நீ போகலையா? இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கணும், மாற்றி நீங்கள் என்கிட்ட கேட்கிட்டியே. நீங்கள் கடைக்கு போகலையாம்மா? கடைக்கு போகிறதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். அப்புறமாவே கடைக்கு போய் ஜாமானத்தை வாங்கிட்டாங்க. நான் மச்சிக்கு போய் யூடியூப்பில் video பார்க்கேன். மது ஒரு நிமிஷம். என்னம்மா என்னன்னு சொல்லுங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன் மது, உண்மையை மறைக்காம அம்மா கிட்ட சொல்லுவியா? நான் ஏம்மா உங்ககிட்ட பொய் சொல்ல போகிறேன்? எனக்கு பொய் சொல்லவே தெரியாதுங்கிறது உங்களுக்கு தெரியாதம்மா? நானும் இவ்வளோ நாளும் என்கிட்ட என் பிள்ளை உண்மையை தான் பேசுதுன்னு நம்பி ஏமாந்துட்டு இருக்கேன். என்னம்மா இப்படி சொல்லுதே நான் பொய் சொன்னேன்னு? இது வரைக்கும் நான் உங்ககிட்ட பொய் சொன்னதே கிடையாது தெரியுமா? என்ன நம்புங்கம்மா, நான் உண்மையிலே இது வரைக்கும் உங்ககிட்ட பொய்யே சொன்னது கிடையாது. நீ இது வரைக்கும் என்கிட்ட உண்மையை தான் பேசுனாங்க நான் நம்புகேன். இப்போ நான் கேட்குற கேள்விக்கும் நீ உண்மையை தான் சொல்லணும். கேளுங்க சொல்லுங்க. உன்னையே உங்கள் அத்தை இன்னைக்கு எதுக்கு இங்கேருந்து கூட்டிகிட்டு போகல? நீங்கள் இதை பற்றி தான் கேட்குறீங்களா? நான் வேற எதை பற்றி கேட்க போறேன்லாம் நினச்சேன். நீ நினச்சது இருக்கட்டும், முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, எங்கள் அத்தை இன்னைக்கு என்னைய கூட இங்கே வரல. இங்கே வந்து என்னைய பார்க்கணும் தான் வந்தாவ. பார்த்துட்டாவ, அதான் கிளம்பிட்டாவ. என்கிட்ட வேற எதுவும் கேட்கணுமா? இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். சரிம்மா, அதையும் சண்டை போட்டுன்னு என்கிட்ட கேளுங்க. நீ மாமியார் வீட்டில் சண்டை போட்டு அங்கே வந்திருக்க. என்னம்மா இது? இதெல்லாம் ஒரு கேள்வியா? நான் அங்கே சண்டை போட்டு வந்திருந்தோம்னா இதே நேரம் அத்தை என்னைய பார்க்க இங்கே வந்திருப்பாவளா? இதை வச்சே தெரியலையம்மா நான் அங்கே சண்டை போட்டு வரலன்னு. அப்போ ஏன் மது மருமகன் உன்னையும் பார்க்க வரல? அவியலுக்கு என்னைய பார்க்க வர நேரம் கிடைக்கல, அதான் வரல. உன்னைய பார்க்க வர்றதுக்கு அவியலுக்கு நேரம் இல்லைன்னு வரலையா? அப்படி இல்லைனாக்கி உன்னைய பார்க்கறதுக்கே பிடிக்கலன்னு வரலையா? என்னம்மா கேள்வி இது? என்கிட்ட கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக சின்ன பிள்ளை மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காதுங்க. நான் இதில் நின்றுட்டு இருந்தா நீங்கள் இப்படி தான் ஏட்டிக்கு படி ஏதாவது கேள்வி கேட்டுட்டு தான் இருப்பிய. நான் மச்சிக்கு போகிறேன். ஒரு நிமிஷம் மது, கொஞ்ச நேரம் நின்று நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு போ. நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேனுமா. வேற எதுக்குமா என்னையும் நிற்க வச்சே கேள்வி கேட்டுகிட்டே இருக்கியே? நீ சொன்ன பதில் சரியா இருந்தேன்னா நான் எதுக்கு உன்னைய நிற்க வச்சு கேள்வி கேட்க போகிறேன்? உன்னைய இங்கே கொண்டு வந்து விட்ட பிறகு மருமகன் எதுக்கு உன்னைய இங்கே வந்து பார்க்க வரல? ஏம்மா, இந்த கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது, வேற யார்கிட்ட கேட்கணும்? உங்கள் மருமகிட்ட கேட்கணும். அவியகிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை என்கிட்ட கேட்டேன்னா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? உங்ககிட்ட தான் அவியலோட ஃபோன் நம்பர் இருக்குல்ல, அவியலுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்களாம் எதுக்கு வரலன்னு. நான் இன்னைக்கு கண்டிப்பாக அவியலுக்கு ஃபோன் பண்ணி கேட்க தான் போகிறேன். இனி மச்சி போகலாமா? நீ மச்சிக்கு போ, நான் மருமகிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டேன். என்கிட்ட கேட்க வேண்டியது இப்பவுமே கேட்டுருங்க. அப்புறமா சும்மா சும்மா ஒரு நிமிஷம் நின்று ஒரு நிமிஷம் நின்றுன்னு சொல்லாங்க. உன்னையே நீ பாட்டல தாயே, நீ மச்சிக்கு போ. ஏம்மா அக்கா வாங்க, மச்சிக்கு போறா. அவகிட்ட எது பேசணுமா நீ என்ன பேசிக்க.
என்னல எதுக்கு கூப்பிட்டா? கொஞ்சம் கீழே இறங்கி வா சொல்லுங்க. இப்போ எதுக்கு நீ என்னைய கீழே இறங்கி வர சொல்லுத? நீ என்ன சொல்லணுமோ சொல்லு, எனக்கு இங்கேருந்தே கேட்கும். ஏக்கோ உன்னைய உங்கள் அத்தை வர சொன்னவ. அத்தை வர சொன்னவள? எந்த அத்தைல? உனக்கு என்னம்மா 75 அத்தை இருக்கிற மாதிரி பேசுக, ஒரே ஒரு அத்தை தானே இருக்கு. இல்லை நீ சொல்லுக மாதிரி எனக்கு 75 அத்தை இல்லை தான், ஆனால் அதே சமயம் ஒரு அத்தை இல்லை, அதுக்கு அதிகமாகவே அத்தை இருக்குது. உனக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அம்மா இதில் தானே நிற்கவா, அம்மா கிட்டே கேளு. ஏம்மா இவளுக்கு நிறைய அத்தையே இருக்கு. இவளுக்கு மட்டும் இல்லைல்ல, உனக்கும் தான். ஒரு 10 அத்தைக்கும் கூடுதலாக தான் இருப்பவ. நான் சொல்லுக அத்தை அக்காளோட மாமியார். எங்கள் அத்தை பற்றியே நீ பேசுக? எங்கள் அத்தையை நீ எங்கே வச்சு பார்த்த? கோயில்கிட்ட கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்குல்ல அக்கா, அதுக்கிட்ட வச்சு தான் பார்த்தேன். எங்கள் அத்தை என்ன சொன்னவ? உன்னைய அவசரமாக பார்க்கணுமா வர சொல்லி சொன்னவ. இப்போ கொஞ்சம் முந்தைய தானே இங்கே வந்துட்டு போனவ, அதுக்குள்ளே எதுக்கு வர சொல்லி சொன்னவ? எங்கள் அத்தை வேற எதுவும் சொன்னவளா? சொன்னவக்கா, நீ மட்டும் தனியாக போகணுமா, அம்மையை கூட கூட்டிகிட்டு போகக்கூடாதான். சரி நான் வரல, தம்பியை கூட கூட்டிகிட்டு போ. நானும் அங்கே வரல, அங்கே வந்தால் எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். ஏம்மா எனக்கு திங்கிறதுக்கு ஏதாவது பண்டம் இருக்கா? உள்ள மாங்காய் வெட்டி வச்சிருக்கேன், போய் எடுத்துக்க. உப்பு வத்தெல்லாம் போட்டு வச்சிருக்கலாமா? போட்டு வச்சிருக்கேன். சரி போய் எடுத்து திங்க. ஏம்மா எங்கள் அத்தை என்னைய எதுக்கு கூப்பிட்டோம்னு நான் போய் பார்த்துட்டு வரேன். மது அவிய என்ன பேசினாலும் கொஞ்சம் நீ அமைதியாகவே பேசு, கோவப்படாத மது. அது மட்டும் இல்லை, வாய்க்கு வாய் எதுவும் பேசிடாத. எங்கள் அத்தை நான் கோவப்பட முடியாது எதுவும் பேச மாட்டோமா. நீங்கள் எதையும் நினச்சி குழம்பாம இருங்க. நான் அங்கே போய் எங்கள் அத்தை என்ன பேசுகிறவங்கிறத கேட்டுட்டு இங்கே வந்து உங்ககிட்ட சொல்லுகேன். அவியே உங்ககிட்ட என்ன பேசினாலும் ஒரு வார்த்தை மாறாமல் என்கிட்ட முழுசும் சொல்லிடு மது. கண்டிப்பாக சொல்கிறேம்மா. சரிம்மா போயிட்டு வரேன். என் பிள்ளை வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கிட்டணும் கடவுளே.